இதும் நூற்றி நாற்பத்தி நாலு ஒன்று முதல் பதினைந்து வரை என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற என் கண்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அவர் என் தயாபரரும் என் கோட்டையும் என் உயர்ந்த அடைக்கலமும் என்னை விடுவிக்கிறவரும் என் கேடகமும் நான் நம்பினவரும் என் ஜனங்களை எனக்கு இருக்கிறார் கர்த்தாவே மனுஷனை நீர் கவனிக்கிறதற்கும் மனுப்புத்திரனை நீர் எண்ணுகிறதற்கும் அவன் எம்மாத்திரம் மனுஷன் மாயைக்கு ஒப்பாயிருக்கிறான் அவன் நாட்டில் கடந்து போகிற நெல்லுக்கு சமானம் கத்தாவே நீர் உமது வீடியோ வானங்களை தாழ்த்தி இறங்கி பருவதங்கள் புகையும்படி அவைகளை தொடும் மின்னல்களை வரவிட்டு சத்துக்களை சிதடையும் உமது அம்புகளை எய்து அவர்களை கலங்கடியும் உயரத்திலிருந்து உமது கரத்தை நீட்டி ஜலப்பிரவாகத்திற்கு என்னை விளக்கி ரட்சியும் மாயை பேசும் வாயும் கள்ளத்தனமான வல்லது கையும் உடைய அந்நிய புத்திரரின் கைக்கு என்னை விளக்கி ரட்சியம் கத்தாவே நான் உமக்கு புதுப்பாட்டை பாடுவேன் தம்புருவினாலும் பத்து நேரம் வீணையினாய் உன்னை கீர்த்தனம் பண்ணுவேன் நீரே ராஜாக்களுக்கு ஜெயத்தை தந்து அரியனாகிய தாவிதை பொல்லாத பட்டயத்திற்கு தப்பு வைக்கிறவர் மாயையை பேசும் வாயும் கள்ளத்தனமான வலது கையும் உடைய அந்நிய புத்திரரின் கைக்கு என்னை விளக்கிறச்சியம் அப்பொழுது எங்கள் குமாரர் இளமையில் ஓங்கி வளர்க்கிய எங்கள் குமாரத்திகள் தீர்ந்த அரண்மனைய மூளை கண்டு போலவும் இருப்பார் எங்கள் களஞ்சியங்கள் சகலவித வஸ்துக்களையும் கொடுக்கத்தக்கதாக நிரம்பி இருக்கும் எங்கள் கிராமங்களில் எங்கள் ஆடுகள் ஆயிரம் பதினாறாம் ஆயிரமாய் பெருகும் எங்கள் எருதுகள் பலத்தவைகளாயிருக்கும் சத்துரு உட்புகுதலும் குடியோடுதலும் இராது எங்கள் வீதிகளில் தூக்குறலும் உண்டாய் உண்டாகாது இவ்விதமான சீர்பெற்ற ஜனம் பாக்கியம் நாய்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது என்றார் என்பதே ஆமேன்